இனிமேலும் யார் மேலேயும் அன்பும் வைக்கக்கூடாது, பாசமும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணிட்டேன். அவரை விட்டு நான் ஏழு வருஷம் ஆகுது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
நான் திருநங்கைக்குள்ளே வரும்போதெல்லாம் எனக்கு பதிமூணு வயசு. எனக்கு மேரட் ஆகி நான் இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு. கொஞ்சம் எங்ககிட்ட நல்லா பாசமாக பேசிட்டாங்கன்னா அவங்கள நாங்கள் விட்டே தர மாட்டோம். இனிமேலும் யார் மேலேயும் அன்பும் வைக்கக்கூடாது, பாசமும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணிட்டேன்.
ஆனா இப்பவும் நீங்க அவர் நல்லா வாழணும் அப்படிங்கிறத சொல்றீங்களா? அது எந்த மாதிரியான அன்பு அது?
நம்மளை நல்லா பார்த்தார்ல, அவரை விட்டு நான் ஏழு வருஷம் ஆகுது.
மோஸ்ட்லி இந்த செக்ஸ் தொழில் அப்படிங்கிறது திருநங்கைகளுக்குன்னு ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறப்ப இது நம்ம நிறைய பேரோட அந்த என்ஜாய்மெண்ட்டை நம்ம அடைஞ்சிட்டு போயிடலாம்ல. ஏன் அந்த சூசைட் அப்படிங்கிறது எல்லாம்
ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் கூட செக்ஸ் அடையலாம். அன்புன்ற ஒருத்தவங்ககிட்ட மட்டும்தான் அடைய முடியும்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
நான் திருநங்கையாக உணர்ந்தது வந்து நான் பதிமூணு பன்னெண்டு வயசுலாம் நான் திருநங்கையாக உணர்ந்துட்டேன். உணர்ந்துட்டேன்னா நான் பதினாறு வயசுலலாம் நான் சர்ஜரியே பண்ணிட்டேன். வீட்டை விட்டு வெளியேறி நான் சர்ஜரியே பண்ணிட்டேன். நான் திருநங்கைக்குள்ளே வரும்போதெல்லாம் எனக்கு பதிமூணு வயசு. அப்போ நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது அந்த பக்கம் thirunangai தான், அங்கே திருநங்கையெல்லாம் இருப்பாங்க. அப்போ நான் அவங்க வீட்டுக்கு போவேன், பழகுவேன். அப்படியே இருந்துகிட்டே இருந்தேன். எனக்கு பதினாறு வயசு பூர்த்தி அடையும் போது பதினஞ்சு வயசில் நான் பத்தாவது முடித்தேன். பத்தாவது முடித்து என்ன பண்ணேன், பத்தாவது முடித்த பிறகு நான் திருநங்கைக்கிட்ட போயிட்டு சொல்லிக்கிள்ளி பண் பேசினேன். பேசினோடனே என்னை என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணால் முழு பொம்பளையாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லி முழு பெண்மையாகவே நான் மாறிட்டேன்.
அப்போ ஏதாவது ஏன்டா இந்த ஒரு தப்பான முடிவு எடுக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
அப்போ எனக்கு தப்பாகவே தெரியலையே அது.
ஆ.
அப்போ எனக்கு அது தப்பாகவே தெரியல.
ஏன்னா அ- அறியாத வயசுல நீங்க சொன்ன வயசு.
ம் அறியாத வயசுன்னு சொல்கிறத விட அனுபவம் ஜாஸ்தி, அனுபவம் ஜாஸ்தி. அறியாத வயசுன்னு வந்து அனுபவம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. பேச்சு திறமெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. பத்தாவது முடித்த உடனே அந்த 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 வருஷம் அந்த இயர் இயர்லேயே நான் நிர்வாணம் ஆப் நிர்வாணம்னு சொல்கிறது வந்து எங்களுதில் ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன்.
ம். இந்த சடங்குகள்லாம் அந்த பாட்டு பாடுறாங்கல்ல, அதுல உங்களுக்கு என்ன மாதிரியான பாட்டுகள் தெரியும்? ஒரு பாட்டு பாடுங்களேன்.
எனக்கு நான் வந்து கூத்தாண்டவர் கோயிலில் வந்து நாங்கள் வந்து கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனோன்னா அங்கே வந்து நாங்கள் வந்து கும்மி அடித்து கூத்தாண்டவர் வந்து எங்களோட கணவராக நினச்சி அவருக்கு வந்து நாங்கள் பாட்டு பாடுவோம்.
ம். என்ன பாட்டு? அதை ஒரு பாட்டு பாடுங்க.
ஐயா வண்ண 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 கடைஞ்செடுக்கு ஐயா வாட சம்பா வாட சம்பா கட்டடிக்கி, ஐயா சித்திர மாச பருவத்திலே எங்க செல்வ கூத்தாண்டவர் உண்டு பண்ணி சிங்காரமா வனந்த நீல ஐயா சிந்தி கிடப்பத பாருங்கடி. கொக்கு பற நல்ல குருவி பற நாங்க கண்ட மேடம் எல்லாம் ஆட இருக்கு, ஆடறுத்து பொங்கலை வைக்கிறோம் ஐயன் திருநாளை பாருங்கடி. ஆ அப்புறம் வந்து கூவாத சேவலை கூட்டிக்கிட்டு ரெண்டு கொம்பு கடாவையும் ஓட்டிக்கிட்டு அவர் அழகு நாமத்தை சாட்சிக்கிட்டு எங்கள் ஐயன் திருநாளை பாருங்கடி. அப்புறம் வந்து
இந்த பாட்டு என்ன காரணம், என்ன சந்தோஷம் கொடுக்கும் உங்களுக்கு?
என்ன ஒரு சந்தோஷம்னா, எங்களுக்கும் ஒரு ஒரு மஞ்சக்கயிறு போட்டு எங்களுக்கும் ஒரு திரும் ஒரு கல்யாணம் ஒன்று நடந்து எங்களுக்கும் வந்து அந்த ஒரு மூணு நாள் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அந்த இடத்துல ஃபேஷன் ஷோ வைப்பாங்க. ரொம்ப அந்த அந்த விழுப்புரமே ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கும். நாங்கள் இதுக்குன்னே நாங்கள் டைம் பாஸ் பண்ணி இப்போ வந்து எல்லாருக்கும் தீபாவளி பொங்கல்னால் எங்களுக்கு வந்து அந்த கூத்தாண்டவர் கோயில் ஃபெஸ்டிவலுக்கே நாங்கள் வந்து அந்த நாங்கள் வந்து தயார்படுத்திப்போம். எங்களை எங்களுக்கு தயார்படுத்திக்கிட்டு நாங்கள் அதுக்கேற்ற ப்ளவுஸ், அதுக்கேற்ற புடவை, அதுக்கேற்ற மாரி எல்லாமே செட் செட்டாக வச்சுக்கின்னு இன்றைக்கி இதை கட்டணும், நாளைக்கு அதை கட்டணும், நாளன்னைக்கு அதை கட்டணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே செட் செட்டாக செட் செட்டாக நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அன்றைக்கி தாலி கட்டி மொதல் நாள் மொதல் வருஷம் இப்போ இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க தாலி அறுக்க போகிறாங்கன்னா, தாலி கட்ட போகிறாங்கன்னா அவங்க மொத மொத மஞ்சள் கயிறு மஞ்சள் கயிறு மஞ்சள் கிழங்குல போடுவாங்க. ரெண்டாவது வருஷம் வெள்ளியில் போடுவாங்க. மூணாவது வருஷம் தங்கத்தில் போடுவாங்க.
வளர்ச்சியும் அதுக்கு ஏத்தாப்புல
வருஷம் அதுக்கேற்ற மாரி மாறிட்டே இருக்கும். அது கூத்தாண்டவர் எங் எங்களை சம்மந்தப்பட்ட தெய்வம். ஏன்னா கூத்தாண்டவர் வந்து என்ன சொன்னார்னா வந்து அப்போது ராமாயணத்தில் ராமாயணத்தில் வந்து க என்ன கதைனா, அவரை அஸ் அவரை அசுரன் அவரை அழிக்கணும் அவரை அழிக்கணும்னு சொல்லும்போது அப்போ வந்து அவருக்கு ஒரு வரம் வாங்கிட்டாராம். அந்த வரத்தில் வந்து நான் ஒரு நாள் நான் நாளைக்கு சாவ போகிறேன்னா இன்றைக்கி தெரிஞ்சு என்னை ஒருத்தி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லும்போது அந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணார், அவரே பெண்ணாக மோகினி அவதாரம் எடுத்து அவரே போய் தாலி கட்டிக்கின்னு மறுநாள் எந்த ஒரு பெண்ணும் வந்து இன்றைக்கி கல்யாணம் நடந்து நாளைக்கு தாலியாக இருக்கணும்னு எந்த பெண்ணும் ஏற்றுக்க மாட்டான். அதனால அந்த பெருமாளே போய் அந்த இவர்கிட்ட கூத்தாண்டவர்கிட்ட தாலி கட்டி தாலி அறுத்ததால அந்த வழி வம்சத்தில் அந்த கிருஷ்ண பரமாத்மாவுடைய வம்சத்தில் வந்தவங்க அது இதுவாக தான் நாங்கள்.
இப்போ நீங்க அந்த தாலி கட்டுறதுங்கிற நிகழ்வு பார்க்கும்போது உங்க கழுத்துல அது தாலி மாதிரி தெரியுது. அந்த தாலி கட்டி நீ உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்குதா நீ கேட்குறேன்.
எனக்கு மேரேட் ஆயிடுச்சு.
ம்.
எனக்கு மேரேட் ஆகி நான் இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு.
பிரேக்கப் ஆயிருச்சு. கல்யாணம் அந்த லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச்?
எப்படி அரேஞ்ச் வரும் நம்மளுக்கு?
ம்.
எப்பவுமே லவ் தான் வரும்.
அந்த அரேஞ்சுங்கிற அந்த வா இது ம்.
அரேஞ்ச் எல்லாம் நம்மளுக்கு நடக்காது, லவ் தான். திருநங்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எங்ககிட்ட நல்லா பாசமாக பேசிட்டாங்கன்னா அவங்கள நாங்கள் விட்டே தர மாட்டோம்.
ஆனா அதுல ரொம்ப அப்செட்டும் ஆயிடுறீங்கல்ல திடீர்னு ஏதாவது சூசைட் பண்றது நிறைய
அப்செட் ஆகி ரொம்பவே நிறைய பேர் சூசைட் பண்ணுறாங்க, எவ்வளோ பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த நிமிஷத்தில் பயன்படுத்திட்டு ரஃப்யூஸாக தான் எங்களை யூஸ் பண்ணுறாங்க ஜென்ஸ் எல்லாம்.
உ- உங்களோட வாழ்க்கை அந்த கல்யாணம் லவ் எப்படி வந்துச்சு? அந்த கல்யாணமா எப்படி மாறுச்சு?
நான் க லவ் பண்ணது வந்து எப்படின்னு சொன்னால் வந்து ஒரு ஆப்ரேஷன் தேட்டர் அசிஸ்டன்ட் அவரை நான் லவ் பண்ணேன். லவ் பண்ணின்னு வந்து
அப்ப என்ன ஏஜ் அவங்களுக்கு? உங்களுக்கு என்ன ஏஜ்?
எனக்கு என்ன ஒரு பதினாறு வயசு.
ம்.
அதான் அந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்போ முன்னாடி வந்து அவரை கொஞ்சம் நான் நான் ஜென்ஸு ட்ரெஸ்ஸில் தான் இருந்தேன், அவரும் ஜென்ஸ் தான்.
ம். ஆ.
அப்போ நான் ஆசைப்பட்டேன். அவரும் என்கிட்ட பேசி அப்புறம் ஒன்றா அப்படியே ஃபோனில் மூலியமாக அப்படியே பேசி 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 அவருக்கா என்னோட பத்து வயசு பெரியவர்.
என்ன ஏஜ் அவங்க? ஆ. ஆ. ஆ.
அவர் வந்து ஓடி அசிஸ்டன்ட்.
ஆ.
ஓடி அசிஸ்டன்ட்னா வந்து இந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே இருக்கிற வேலை, க்ளீனிங் வேலை இதெல்லாம் பார்த்துக்கிறவர் தான்.
எவ்வளோ வருஷம் லவ் அது கிட்டத்தட்ட?
நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து என் கூட அவர் எட்டு வருஷமாக ஜேர்னி பண்ணார்.
லிவிங் டுகெதர் மாதிரி.
ஆமாம், நல்ல மனுஷன்.
ஆ.
அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்.
இன்ன வரைக்கும் அவர் நல்ல மனுஷன் தான் சொல்லலாம்.
ம்.
அவருக்குன்னு ஒரு மேரேஜ் ஒன்று நடந்துச்சு.
ம்.
அவருக்குன்னு ஒரு ரெண்டு குழந்தைங்க ஆச்சு.
ம்.
ஒரு குழந்தை இருக்கும் போதெல்லாம் என்கிட்ட நல்லா தான் பேசியிருந்தார்.
ம்.
ரெண்டாவது குழந்தை பிறந்துச்சு. என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவாய்ட் பண்ண ஆரம்பித்தார். அவர் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சது தெரிஞ்ச உடனே நம்மளே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நானே அப்படியே அவ பிரேக்கப் ஆகிட்டேன்.
ம். அந்த காதலிச்ச அந்த தருணங்கள் உண்மையே கொஞ்சம் அழகான இது.
உண்மையான காதலிச்சுன்னா நாங்கள் உண்மையானவே வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்தோம். உண்மையாலேவே புருஷன் பொண்டாட்டி எப்படி ஒரு தனி வீடு எடுத்து காலையில் எழுந்தவுடனே காப்பி போட்டு கொடுத்து அவருக்கு டிஃபன் போட்டு டிஃபன் செஞ்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அவருக்கு நான் டிஃபன் பாக்ஸில் போட்டு அவருக்கு வேலைக்கு அமுச்சு விடுறது, அந்த மாரி ஒரு லைஃப்பில் நாங்கள் இருந்தோம்.
இப்போ அந்த லவ் பண்ணி கல்யாணம்ங்கிறது எப்படி பண்ணீங்க அது?
கல்யாணன்றது வந்து நான் எனக்கு இந்த மாரி தான் ஒரு surgery, அதான் இந்த surgery நடந்துச்சு. நான் தான் சொன்னேன்ல, எனக்கு முன்னாடியே நான் அவரை பார்த்துட்டேன். இந்த surgery நடந்த எனக்கு நாற்பத்தெட்டு நாள் கழித்து எனக்கு இந்த பால் ஃபங்க்ஷன் நடந்துச்சு. இந்த சாங்கியம் நடக்கும்போது அப்போ வந்து என்னை வந்து என்ன சொன்னார், நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. திருவேற்காடு கோயிலில் போய் நாங்கள் ரெண்டு பேரும் தாலி கட்டிட்டோம்.
நீங்களே ஏன் உங்க ஆட்களை மட்டும், உங்க நண்பர்கள்?
ஆமாம், எங்கள் ஆளுங்களை மட்டும் கூப்பிட்டு அவரும் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எல்லாம் போட்டு நானும் நல்லா பட்டு புடவைலாம் கட்டிட்டு மேரேஜ் ஆயிடுச்சு.
அப்போ அந்த டைம்ல அவர் இஷ்டப்பட்டு நம்ம நல்லா வாழணுங்கிற அந்த இதுல தானே கல்யாணம் பண்ணி.
அந்த ஒரு இதுவில் தான் இருந்தார். நாங்களும் நானும் அந்த மாரி எண்ணத்தில் தான் இருந்தேன். நம்ம கூட லாஸ்ட் வரைக்கும் இந்த என் லாஸ்ட் வரைக்கும் நம்ம கூட ஜாயின் பண்ணுவார் தான் நினச்சேன். அப்புறம் அவர் இல்லை. அப்புறம் அவங்க வீட்டில் அவங்க ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு, நானே தான் சொன்னேன், பண்ணிக்கப்பா, பண்ணிக்கனாலும் என் கூட தானேப்பா இருக்க போகிற, பண்ணிக்கப்பான்னு சொன்னேன். ஆனால் அவர் கூட இல்லை.
அந்த வருத்தம் உங்களுக்கு இருக்கு என்ன? அது ஒரு அந்த காதல்.
அந்த வருத்தம் இருக்கா? அந்த வருத்தத்தை சொன்னோன்னே என் கண்ணு கலங்குது.
ம். அது உண்மைக்குமே அது ஒரு அழகான அந்த அந்த வாழ்க்கையை நம்ம அனுபவிக்க முடியல.
அந்த வாழ்க்கையை திருப்பி வாழ முடியுமான்ற ஒரு
இப்ப யோசிச்சிருப்பீங்க. ஒரு பெண்மையா இருந்திருந்தா ஒரு வேள அந்த மாரி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குமோ அப்படிங்கிறத அந்த இருக்கு என்ன அந்த ஏக்கம் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக
அப்போ உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடிஞ்சுதா? இனிமேல் இப்படி நம்ம ஒ- இப்- ஆண்கள்னாலே இப்படித்தான் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு.
அந்த ஒரு காரணத் அந்த ஒரு காரணத்துக்கோசம் தான் நான் தனி வீடு இருந்த பற்றி அது அதையே நான் காலி பண்ணிட்டு நான் திருநங்கையோடு வந்துட்டேன்.
ம். அவங்களுக்காக நெறைய இழந்திருப்பீங்கல்ல, நெறைய விஷயங்கள.
நிறைய விஷயத்தை இழந்துட்டேன். இனிமேலும் யார் மேலேயும் அன்பும் வைக்கக்கூடாது, பாசமும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் உண்மையா அன்பா யாரும் வந்தா கூட நீங்க கொஞ்சம் டிஸ்டன்ஸ மெயின்டெயின் பண்ணிடுறது. ஏன்னா, அதுல ஒரு பலத்த அடிங்கிற மாரி. ஆனா இப்பவும் நீங்க அவர் நல்லா வாழணும் அப்படிங்கிறத சொல்றீங்களே, அது எந்த மாரியான அன்பு அது?
நம்மளை நல்லா பார்த்தார்ல,
ம்.
நம்மளை நல்லா பார்த்தாரு, வேற ஒன்றும் இல்லை.
ம். ஆமா. இப்போ அவங்களுக்கு அந்த அவங்க அவங்க மனைவியோட இருக்கும்போது, அவங்க குழந்தைங்கள அவங்கள இப்பவும் பார் பார்க்கறது உண்டா? பார்ப்பீங்களா?
இல்லவே இல்லை.
ஆ. அது அந்த டைமோட அதோட வேன் பார்க்கக்கூடாதுங்கிற எண்ணமா? இல்ல
அவருக்கு அந்த எண்ணம் இருக்கும், எனக்கு அந்த எண்ணம் இல்லை.
ம்.
நான் அவர் அந்த அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரே நம்பர் தான் வச்சுருக்காரு, ஃபோன் நம்பர். நான் ஃபோன் பண்ணேன்னா என்னோட அலோன்ற குரலை கேட்ட உடனே கட் பண்ணிடுவார். அதோட அந்த நம்பரை உடனே பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவார். நான் நிறைய நம்பர்லேருந்து பண்ணியிருக்கேன், பிளாக் லிஸ்ட்டில் தான் வரும். நான் பிரச்சனை பண்ணணும்னா பிரச்சனை போய் பண்ணலாம், வீடு ஏறி போய் பிரச்சனை பண்ணலாம். நம்ம வந்து நம்மளுக்கு வந்து இல்லை, எப்படி சொல்கிறதுனா வந்து குழந்தை குட்டின்னு இல்லை, அவருக்கு குழந்தை குட்டின்னு லைஃப்னு ஒன்று இருக்குது. அந்த லைஃப் அவர் கூட இருக்கட்டும்னு சொல்லி விட்டேன்.
எத்தன வருடங்கள் ஆச்சு இது? நாள் இவ்ளோ பிரிஞ்சு?
அவரை விட்டு நான் ஏழு வருஷம் ஆகுது.
ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷம்.
ஏழு வருடமும் ஏதாவது ஒரு நினைவுல அவரு வந்துகிட்டு தான் போறாரா? என்னைக்கு?
தினைக்குமே அவரை நினைக்காத நாளே கிடையாது.
ம். இந் இந்த எண்ணம் அவருக்கு கொஞ்சம் இருக்குங்கிறத நம்புறீங்களா?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவர் வந்து எப்படின்னு சொல்கிறதுனா வந்து அவரோட லைஃபுக்கோ அவர் அதான் அந்த குழந்தைங்க ஒய்ஃபுன்னு ஆகிப்போச்சு, நம்மளும் கொஞ்சம் திருத்திக்கலாம்னு அவர் அவரை திருத்திக்கின மனப்பான்மையில் இருக்கிறார். ஆனால் அவர் இன்னமும் என்னை நேரில் பார்க்கல. நேரில் பார்த்துருந்தாருன்னா அவரால் முடியாது.
ஒருவேள உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம்னு ஒண்ணு இருந்துருச்சுன்னா, ஒருவேள உங்க கூட வாழ்
கண்டிப்பாக
இருந்திருக்கு.
கண்டிப்பாக.
அந்த ஒரு விதத்துல அவரு கொஞ்சம் யோசிச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல என்ன?
வருத்தப்பட்டிருக்கீங்களா? என்னடா கடவுள் இப்படி?
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ.
கடவுள் கடவுள்கிட்ட நிறைய வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு நம்மளுக்கு நிறைய இருக்குது. ஏன்டா கடவுளே நம்மளுக்கு இந்தமாரி லைஃப்பை கொடுத்த, இந்தமாரி ஆக்குன்னு, இந்தமாரி ஆக்கிட்டு ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ண வச்ச, அவன் கூட வாழ்ந்துட்டு அவன் விட் அவன் விட்டும் போயிட்டான்னு நான் நிறைய யோசிக்கிறேன்.
ம். இப்போ கடவுள்கிட்ட நீங்க கேட்கறதா இருந்தா என்ன கேட்பீங்க? இனி அடுத்த மறுஜென்மம்னு ஒண்ணு இருந்தா?
அடுத்த ஒரு மறு ஜென்மம் இருந்தால் என்னை திருநங்கையாக பிறக்க வைக்காதுன்னு தான் நினைப்பேன்.
ம்.
ஆனால் திருநங்கையாக பிறக்கிறது நல்ல ஒரு லைஃப்னு எல்லாருமே சொல்லுவாங்க. எனக்கும் நல்ல லைஃப் தான், குடும்பம் இல்லை குட்டி இல்லை அப்படின்னு.
ம்.
ஆனால் வந்து சில பல பிரச்சனைகள், இந்த நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் வந்து தாங்க முடியாத ஒரு தா தாங்க முடியாத ஒரு மனப்பான்மை உள்ளது thirunangai மட்டும்தான். நிறைய அன்பு பாசம்லாம் thirunangai கிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
இனி வரும் காலம் நம்ம லைஃப் முடியிற வரைக்கும் இனிமேல் உங்க ஐடியா என்ன? என்ன பண்ணலாம்? இன்னும் என்னெல்லாம்?
என்னோட ஐடியா என்னன்னு கிடையாது, நான் திருநங்கையாக இருக்கேன், என் லைஃப்பில் நான் வாழ்ந்திருக்கேன், அவ்வளோதான்.
இனிமேல் உங்க வாழ்க்கையில ஒரு காதலோ இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டா?
ம்
கிடையாது. அது ஒரு விரக்தியில அப்படி முடிவு எடுக்கிறீங்களா? இல்ல வேண்டாம் பட்டதே போதும் அப்படிங்கிற?
அப்படின்னு கிடையாது. ம் பட்டதே போதும்தான்டா சாமி, அதனால தான் எதுவுமே வேணாம், அதுவே போதும்னு இருந்துக்கிறது.
ம்.
நிறைய பேர் என்கிட்ட நிறைய பேர் வந்து இதுவெல்லாம் பண்ணியிருக்காங்க, அப்செட்லாம் பண்ணியிருக்காங்க. அவனே நம்மளுக்கு சரியில்லாத போது திருப்பி இவன் வந்து நம்ம கூட வந்து சரியா இருக்க போகிறான்.
அப்போ நீங்க அந்த டைம்லயே நம்மளும் அவரு எப்படி யூஸ் பண்ற மாதிரி ஒரு thirunangai, ஒரு ஆண் வந்து thirunangai யூஸ் பண்ணிட்டு பழகிட்டு நம்ம தேவைகள் முடிஞ்ச உடனே கழட்டி விட்டுறாங்க.
கழட்டி விட்டுறான்.
அதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் இருந்திருக்கலாமோ, ஃபுல் அன்பை காட்டியிருக்க கூடாதுன்னு யோசிச்சது உண்டா?
ஃபுல் அன்பை காட்டுற மாதிரி தானே பேசுனா.
ம்.
நம்மெல்லாம் ஒரு நாள் பேசுனா போதும், அவங்கக்கிட்ட நல்ல அன்பை காட்டி தான் பேசணும். அது பொம்பளையாக இருந்தாலும் சரி, ஆம்பளையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்கிட்டயுமே சரி, திருநங்கையாக இருந்தாலும் சரி, அன்பை காட்டினா அன்பு, அடாவடினா அடாவடி தான்.
இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் கொஞ்சம் இப்போ ஆண் பெண்ணை காதலிக்கும் போது கூட இப்ப பெண்கள் கொஞ்சம் உஷாராயிடுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் திருநங்கைகள் ரொம்ப அப்செட்டா டவுன் ஆயிடுறாங்களே இப்படி ஒரு பிரேக்கப் ஆகுறப்ப ஏன்?
ரொம்ப வந்துன்னா எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து அவங்க அப்செட் ஆகி வேற கல்யாணம் கூட பண்ணிப்பாங்க, வேற கூட. நான் எங்களை மாரி ஆளுங்க கூட சொல்கிறேன் பாரு, எங்களை மாரி ஆளுங்களுக்கு வந்து ஒருத்தவங்க மேலே அன்பு அஃபெக்ஷன் வச்சோன்னா அவன் தான் லாஸ்ட் வரைக்கும் அப்படி பிடிச்சின்னு இருப்பாங்க கிரீப்பாக.
ம், ம். இந்த கேள்வி கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதீங்க. இப்போ ஒரு இப்போ மோஸ்ட்லி இந்த செக்ஸ் தொழில் அப்படிங்கிறது திருநங்கைகளுக்குன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறப்ப இது நம்ம நிறைய பேரோட அந்த என்ஜாய்மெண்ட்டை நம்ம அடைஞ்சிட்டு போயிடலாம்ல. ஏ அந்த ஏன் அந்த சூசைட் அப்படிங்கிறது எல்லாம்?
ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் கூட செக்ஸ் அடிக்கலாம், அன்புன்ற ஒருத்தவங்ககிட்ட மட்டும்தான் அடைய முடியும்.
எங்களை மாரி ஆளுங்க அவங்க ஹஸ்பண்டை வச்சுக்கிட்டே செக்ஸுக்கெலாம் போவாங்க, கொள்ளுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தவனே செருப்பை கழட்டி வெளியே வைக்கிற மாரி அந்த தொழில் அதெல்லாம் வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே அவனுக்கு பொண்டாட்டியாக மட்டும்தான் இருப்பாங்க. அது ஒண்டி தான் எங்கள் ஆளுங்கிட்ட.
கடைசியா இனி வரும் காலங்களை இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியாவோ, இந்த மாதிரி எனக்கு ஒரு எய்ம் இருக்கு, ஒரு கோல் இருக்கு, இதெல்லாம் எனக்கு பண்ணணும், பண்ணிட்டா அந்த பிறவி பலனை நான் அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து இப்போ ஃபங்க்ஷன் நடக்குதுல்ல, இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் என்கிட்ட இப்போ பேசுகிறீங்க. இந்தமாரி ஃபங்க்ஷனில் இப்போ வந்து எல்லாமே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணது நான் தான். எனக்கு வந்து என்னென்னா நான் வந்து எப்படின்னா வந்து இந்தமாரி ஒரு என் நான் எனக்கு நல்லா சமையல் செய்ய தெரியும், நல்லா சமையல் செய்ய தெரியும். என்னோடய சமையலை நான் கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு வரணும்னு தான் எனக்கு ஆசை.
ஓ, அதுல எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், நான் வந்து ஒரு குழம்பு வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எல்லாம் வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, சாப்பாடு வச்சாலும் சரி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நான் வெளிக்கொண்டு வரணும்.
இப்போ உங்க குடும்பம் என்ன பேசுறாங்களா? பேசிப்பாங்க.
என் குடும்பத்தை நான் அப்பயே இழந்துட்டேன், பதினாறு வயசுலேயே இழந்துட்டேன்.
யாரெல்லாம் இருக்கா குடும்ப உறுப்பினர்கள்?
இப்போ எங்கள் அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க. அப்பா சாவு கூட என்னை சேர்க்கல. நான் போனேன், சேர்க்கலை, வேணான்ட்டாங்க. நம்ம தேவையில்லை, எங்களை எங்களெல்லாம் மதிக்காத கொள்ளாத நீ இந்தமாரி பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்னை வீட்டிலே சேர்க்கலை. இன்னமும் நான் வீட்டுக்கு போகவே இல்லை.
நீங்க ஒரு தாய்மை அடைய முடியாதுங்கிற அந்த வருத்தம் இருக்கு. உங்க தாய்க்கு தெரியும்ல தன் மகன் தான் அப்படிங்கிறது.
அவன் தன் மகன் தெரிஞ்சாலும் அவங்க வந்து அப்செட் பண்ணிக்கல, என்ன வேணான்னுட்டாங்க.
இப்போ வரைக்குமா?
இப்போ வரைக்குமே காலங்கள் மாறினாலும் என்னை வேணாம் தான் நான் இன்னமும் எங்கள் thirunangai சமுதாயத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
காலங்கள் மாறி போச்சுல்ல. இருந்தாலும் உடன்பிறப்பு அப்படிங்கிறப்ப அக்கான்னு ஒண்ணு,
உடன் பிறப்புன்னு இருந்தபோது எப்படின்னு சொல்றதுன்னா வந்து இந்தமாரி அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அவங்க அவங்க ஹஸ்பண்ட் உண்டு, அவங்க ஹஸ்பண்டு குடும்பத்துக்கு அசிங்கம் வேணான்னு சொல்லிட்டு அவங்க மாற்றிக்கினாங்க. அவங்கள அப்படியே அப்படியே மாற்றிக்கிட்டாங்க.
அது ஏன் அசிங்கம் அப்படிங்கிற அந்த தாட் மாறணும்ல, அதுதானே உங்களோட.
மாறிடுச்சு, மாறலையே. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு மாறலை, எல்லாருக்கும் மாறிடுச்சு, எனக்கு மாறலை.
ம் ம் நிறைய பேருக்கு மாறி இருக்குது.
நிறைய பேருக்கு மாறிருக்கு, எனக்கு மாறலை.
இப்போ
நான் thirunangai குடும்பத்தில் தான் இருக்கேன், இன்னமும் thirunangai கூட தான் இருக்கேன்.
தூரத்துல இருந்து ஒரு அக்காவை தூரத்துல இருந்து பார்த்தா அது கண்டிப்பா அந்த உடன்பிறப்பு ரத்த பாசம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்ணு கலங்கும். அவங்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியாது, நான் பார்த்தா கண்டிப்பாக கண்ணு கலங்கும்.
நீங்க பார்த்தா எப்படி இருக்கும்? ஆஹ் தூரத்துல இருந்து பார்த்தாலும் அந்த அக்கா பிள்ளைங்களை நம்ம கொஞ்சணும்னு தோணும்.
ம் கண்டிப்பாக.
அதெல்லாம் ஒரு தாய் மாமா தானே அந்த டைம்ல அப்படிங்கிறப்ப. ஏன்னா
எங்கள் அப்பாவோட டெத்துக்கு என்ன சேர்க்கவே இல்லை, சுடுகாட்டுக்கு சேர்க்கலை, சாவு பந்தல்ல சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. லாஸ்ட்டாக போய் சுடுகாட்டில் தான் என்ன நானே போய் தான் போய் பார்த்தேன். பார்த்துட்டு அப்போ தான் எங்கள் அக்காவுக்கு நிச்சயம் பண்ணியிருந்தாங்க. அப்போ சொன்னாங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, நீ போனேன்னா அந்த பொண்ணுக்கு அப்புறம் வாழ்க்கை போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம வாழ்க்கை தான் இப்படி போயிடுச்சு, அந்த பொண்ணு வாழ்க்கையும் வந்து அந்த பொண்ணு வாழ்க்கையும் வந்து அந்த பொண்ணு வாழ்க்கையும் கொஞ்சம் அந்த பொண்ணு வாழ்க்கையும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நான் அப்படியே ஒதுங்கிட்டேன்.
இப்படி எல்லாத்துலயுமே ஒதுங்கி எல்லாத்தையுமே நீங்க கடந்து போய்கிட்டே தான் இருக்கீங்கல்ல உங்க வாழ்க்கையே அப்படி.
ஆமாம், கண்டிப்பாக.
அம்மாக்கு அக்காக்குன்ற ஒரு நன்றி சொல்லணும்னாலோ அல்லது சாரி சொல்லணும்னாலோ என்ன சொல்ல விரும்புறீங்க? ரெண்டு பேருக்குமே தனித்தனியா. சரி. ஆ.
அம்மாவுக்கு வந்து என்னை பெற்றதுக்கு நன்றி சொல்லலாம்.
ம்.
அக்காவுக்கு நான் தம்பியாக இருக்கிறதுக்கு நன்றி சொல்லலாம். வேறு எந்த பற்றியும் கிடையாது.
சாரி மன்னிப்பு கேட்கணும்னா எதுக்காக கேட்கணும்?
மன்னிப்பு கேட்கணுன்னா எப்படின்னு சொல்கிறேன்னா வந்து அந்த கடவுளை தான் போய் கேட்கணும். நான்
ம்.
என்னை படைச்சது அவர் தானே, என்னை படைச்சது அவர் தானே.
ம்.
இந்த வயசில் வந்து நான் தப்பு பண்ணேன்னு நான் சொல்ல முடியாது. என் சூழ்நிலையை அவங்க புரிஞ்சிக்கல.
நீங்க ஆசைப்பட்டு உங்க உணர்வுபூர்வமா நீங்க திருநங்கையா மாறினாலும்
ஆமாம், ம வாயளவில் பொம்பளை மாரி பேசிக்கிட்டு உடம்பளவில் நான் உடம்பளவில் பொம்பளையா ஆக தேவையில்லையா?
ம்.
வாயளவில் மட்டும் பொம்பளையாக இருந்தால் போதுமா? உடம்பளவுலையும் பொம்பளையாக வேணும்னு சொல்லி தான் நான் நான் இஷ்டப்பட்டு தான் இதை நான் பண்ணிக்கினேன். அப்போது நான் வந்து இஷ்டப்பட்டு பண்ணிக்கினேன். அதுக்கு அவங்க வந்து தப்பு கிடையாது.
நான் பார்த்ததுல இது வரைக்கும் உங்களை இன்னைக்கு ஃபுல்லாவே பார்த்துருக்கேன். ஒரு ஜாலியான ஒரு ஆளாகவும் ஒரு சந்தோஷமான உள்ள இதாகவும் தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ சோகம் உங்களுக்குள்ள இருக்குங்கிறது, ஆனால் ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் பின்னாடி ஒரு பெரிய கதைகள் இருக்குங்கிறதும், இது உண்மைக்குமே உங்களுக்கு அம்மா இழந்து, அக்காவை இழந்து, அப்பா இறப்புக்கு கூட போக முடியாமல், கணவர் இது பண்ணி பல பிரிவுகள் மத்தியில் நீங்கள் இன்னும் ஒரு வாழ்ந்து காட்டுறீங்கன்னா ஒரு வீரப்பெண் தான். அதில் சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
அதில் சந்தோஷம். நான் என் கையில் தானே நான் இருக்கேன், அது போதும். கடவுள் ரெண்டு கையும் காலும் கொடுத்துருக்கான், அது இருக்கிற வரைக்கும் வாழலாம்.
உண்மைக்குமே பெரிய இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரி. நன்றி.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.